இந்த நாளில் சில குறிப்புகளை நம்ம ஜெபிக்க போகிறோம். கண்களை மூடி ஜெபிப்பேன். அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த வேளைக்காக நன்றிப்பா. ஜெபாவியை தாங்கப்பா, விண்ணப்பத்தின் ஆவியை தாங்கப்பா, உங்களுடைய வல்லமை வெளிப்பட ஏசப்பா. கர்த்தர் கிரியை செய்யுங்க ஆண்டவரே. எந்த மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கணுமோ அந்த ஜெப குறிப்பை நீ தந்து ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் தகப்பனே. இந்த நாளில் வாலிப பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். வாலிப பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். எல்லா வாலிப பிள்ளைகளையும் ஐயா பதினே பதிமூணு வயசுல இருந்து தகப்பனே பிள்ளைகளுக்கு பிரச்சனைகள் வரப்பா ஆண்டுடைய கருத்தில் ஒப்பு கூட ஜெபிக்கிறேன். அவர்களை கர்த்தர் வழிநடத்த வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். எல்லா வாலிப பிள்ளைகளையும் தேவன் பரிசுத்தப்படுத்தி பாதுகாத்துக்கொள்ளுங்க. எல்லா தீங்குக்கும் விலக்கி காத்துக்கொள்ளுங்க. நண்பர்கள் சொல்லுகிற ஆலோசனைகளை கேட்காதபடி கர்த்தாவை உண்மையே நோக்கி பிள்ளைகள் பார்க்கட்டையா. பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துங்கப்பா ஆண்டவர். இந்த பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. வாலிப பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. வாலிப பிள்ளைகளை கர்த்தருடைய கருத்துல ஒப்பு கொடுக்குறேன் ஐயா, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. உலகம் முழுதும் இருக்கிற எல்லா வாலிப பிள்ளைகளையும் கர்த்தருடைய பலத்தகரம் பொறுப்பெடுத்து பரிசுத்தப்படுத்தி ஐயா வாலிப பிள்ளைகள் மத்தியில ஒரு பெரிய மாற்றத்தை நீ உண்டு பண்ண வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறேன் ஐயா. வாலிபர்கள் கர்த்தாவே இந்த நாளில எப்படியோ இல்லாம போறோம்னு சொல்லி போறாங்க. ஆனா இனிமே கர்த்தாவை இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லி என் கர்த்தருக்கு பயந்து நடக்கிற பிள்ளைகளாக என் கர்த்தர் மாற்றும் ஆண்டவரே, மாற்றும் ஆண்டவரே, வாலிபர்களை மாற்றும் ஆண்டவரே, வாலிப சகோதரிகளை மாற்றும் ஐயா. ஆண்டவரே இப்படித்தான் இருக்கணுங்கிற பாதையை தன்னை தகப்பனை சரி பண்ணி கொண்டு ஆண்டவரே உம்முடைய உம்மை நோக்கி பார்க்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு நீ கிருபை கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். வாலிபர்களை பரிசுத்தப்படுத்துங்க, வாலிப பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துங்க, வாலிப சகோதரிகளை பரிசுத்தப்படுத்துங்க. ஏசப்பாடைய கரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் அணைத்து கொள்ள வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். பலத்த கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் ஐயா. நாங்கள் திறப்பில் நின்று ஜெபிக்கிறியா, வாலிப பிள்ளைகளுக்காக திறப்பில் நின்று ஜெபிக்கிறியா. கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுக்கட்டும், ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறியா. வாலிபர்களை ரட்சித்து தாங்க ஏசப்பா, வாலிபர்களை ரட்சித்து தாங்க ஏசப்பா, வாலிப பிள்ளைகளை ரட்சித்து தாங்க ஏசப்பா. பிள்ளைகளை குறித்து யாரும் குறை சொல்லாதபடி கர்த்தாவே பிள்ளைகளுக்காக எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளையும் ஜெபிக்கட்டும் யா ஏசப்பா. வேற என் ஆண்டவரே உங்களுடைய பிள்ளைகள் ஜெபிக்கட்டும் யா, ஜெபிக்கட்டும் யா. எல்லா வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற மக்களை எழுப்பும் ஆண்டவரே, எழுப்பும் ஆண்டவரே, எழுப்பும் ஆண்டவரே, எழுப்பும் அப்பா. கர்த்தர் அப்படி எழுப்பி தர போறதுக்காக நன்றி. எல்லா பிள்ளைகளுடைய நடைகள் மாறட்டும் சுவாமி. அப்படியே கர்த்தருக்கு பயப்படுற பயம் ஒழுக்கம் எல்லா பிள்ளைகளுக்கும் இருக்கட்டும். தாய் தகப்பனை கீழ்ப்படிஞ்சு நடக்க, பெரியவங்களை கனப்படுத்த எல்லா பிள்ளைகளுக்கும் நீ கிருபை கொடுக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய ஆணி வாய்ந்த கரம் எல்லா பிள்ளைகளையும் தொடட்டும்பா, தொடட்டும்பா, தொடட்டும்பா. தொட்டு நீ ரட்சித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துற பிள்ளைகளா மாற்றுங்கப்பா. எல்லா பிள்ளைகளையும் என் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துற பிள்ளைகளா மாறட்டும். அப்படியே நீர் ஆசீர்வதிக்கிற பெரிய கிருபைக்காக நன்றி சொல்றப்பா. தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்துங்க. வாலிப சகோதர சகோதரிகளை பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிங்க. யோசேப்பை போல பாவத்துக்கு விலகி போக உதவி செய்யுங்க. சாத்ரக் மேசாக் ஆபேத்நேகோ போல ஆண்டவரே சோத்திர நீர் நிறுத்தின சிலையை நாங்கள் வணங்க மாட்டோம். என் தேவனாய் கர்த்தர் எங்களை ரட்சிக்க வல்லமையுள்ள தேவன் என்று வைராக்கியம் பாராட்டுனது போல ஆண்டவரே ஒரு தப்பு வைத்தாலும் தப்பு வைக்காட்டாலும் சரி அப்படின்னு சொல்லி எழுந்து நின்று என் தகப்பனுடைய நாமத்துக்காக போராடின பிள்ளைகளை போல என் கர்த்தருடைய பலத்த கரம் இந்த பிள்ளைகளை தகப்பனே சோத்திரம் அப்படி கரம் தூக்கி நிறுத்த வேண்டுமா ஜெபிக்கிறியா. கர்த்தர் பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க, வாலிபர்களை பரிசுத்தப்படுத்துங்க. என் தேவனுக்காக வைராக்கியம் கொண்டு எழும்ப கிருபை செய்யுங்க ஆண்டவரே. கரைதுறை அற்ற பிள்ளைகளாக மாற்றுங்க தேவனே. தேசத்துல ஒரு பெரிய மாற்றம் வரட்டும் ஐயா, பெரிய மாற்றம் வரட்டும் ஐயா, பெரிய மாற்றம் வரட்டும். வாலிப பிள்ளைகள், வாலிப சகோதர சகோதரிகளை பரிசுத்தப்படுத்தி பாவத்துக்கு விலகி போக தேவனுக்காக வைராக்கியம் கொண்டு எழும்ப கர்த்தர் கிருபை செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறியா. அப்படி கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக நன்றி. ஆசீர்வதிங்க இயேசுவின் நாம் ஜெபிக்கிறியா. அது மாத்திரம் இல்லை தகப்பனே, நான் செல்போன் மூலியமா தகப்பனே ஜனங்களை தகப்பனே அடிமைப்படுத்தி போட்டிருக்கான் தகப்பனே. அந்த அடிமைத்தனத்தின் கூறுகள் முறிக்கப்படணும் சாமி. உம்முடைய கரத்துல ஒப்புக்கொண்டு ஜெபிக்கிறேன் தகப்பனே. எல்லா பிள்ளைகளையும் விடுதலை பண்ணுங்கப்பா ஏசப்பா. அந்த செல்போனுக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற எல்லா பிள்ளைகளுமே ஏசப்பா ரத்தம் தெளிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். எல்லா பிள்ளைகளையும் கர்த்தர் ரட்சித்து உடைய நாமத்தை மையப்படுத்த பிள்ளைகளா மாற்றுங்கப்பா. செல்போனுக்கு அடிமைப்பட்டு எடுக்கிற எல்லா பிள்ளைகளையும் கர்த்தாவே நீங்க ரட்சித்து தரும்படியா ஜெபிக்கிறியா. செல்போனுக்கு ஆண்டவரே தகப்பனே ஸ்தோத்திரையா. யா எந்த பிள்ளைகளும் அவங்க பலத்துல ஒன்றும் பண்ணவே முடியாது ஏசப்பா, முடியாதப்பா. அவங்க தூரத்துக்கு போட்டாலும் கூட கர்த்தாவே அவங்க மறுபடியும் எடுத்து தகப்பனை செயல்படுத்துறாங்க ராஜா. ஆண்டவருடைய கருத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. நீங்க கிரியை செய்யுங்க, கிரியை செய்யுங்கப்பா, கிரியை செய்யுங்கப்பா. வீணான காரியங்களை கர்த்தாவே செல்போன்ல பார்க்காதபடி கர்த்தாவே ஏசப்பா உமக்கு பயந்து நடக்க நீர் உதவி செய்வீராக நாங்கள் ஜெபிக்கிறோம்யா. ஆண்டவரே சோத்திர சோத்திர சோத்திரம். சில தகப்பனே இந்த செல்போன் எத்தனை குடும்பத்தை சின்ன பின்னமா சீரழிக்குது தகப்பனே. அப்பா நீங்க இறங்கி தகப்பனே ஒவ்வொரு குடும்பத்திலையும் தேவ கரத்துல ஒப்புக்கிட்டுக்கிற உங்க வல்லமை இறங்கி இந்த பிள்ளைகளை கர்த்தர் நான் ரட்சிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். ரட்சியும் ஆண்டவரே, ரட்சியும் அப்பா. செல்போனுக்கு அடிமையாகாதபடி விடுதலை பண்ணுங்கப்பா. விடுதலை கொடுக்கிற கர்த்தர் நீங்க தான்ப்பா. விடுதலை பண்ணி உங்க நாமத்தை மையப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமீனையா. எல்லா பிள்ளைகளையும் நீர் பரிசுத்தப்படுத்துங்க, எல்லா பிள்ளைகளையும் ரட்சிங்க. உங்க நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்துற பிள்ளைகளை மாற்றுங்க. கர்த்தருடைய கரம் கிரியை செய்யட்டும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். ஆண்டவரே தூரி சப்தரவரி கலபா. ஆண்டவரே உமக்கு நன்றி, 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 நன்றிப்பா. பள்ளியிட செல்கிற நம்முடைய பிள்ளைகள் போக்குவரத்து எல்லாத்தையும் கர்த்தர் பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. வேனில் போனாலும் பைக்கில் போனாலும் சைக்கிளில் போனாலும் நடந்து போனாலும் கர்த்தருடைய பாதுகாப்பு ஒவ்வொரு பிள்ளைகள் மேலே இருக்கட்டும் ஏசப்பா. பத்திரமா பள்ளியிடம் போயிட்டு பத்திரமா அவங்கவுங்க வீடுகளுக்கு வந்து சேர கிருபை செய்யுங்கப்பா. போக்குவரத்துலாம் கண்மணி போல காத்துக்கொள்ளுங்கப்பா. படிக்கிற பிள்ளைகளுடைய படிப்பை ஆசீர்வதிங்கப்பா. அவங்க நல்லா படிக்க நீங்கள் உதவி செய்யுங்கப்பா. படிப்புக்கு ரோமை காணப்படுற தடைகளை நீக்கி போட்டுங்கப்பா. கர்த்தர் செய்ய போகிற கிருபைக்காக நன்றி செலுத்துறப்பா. எல்லா தடைகளையும் நீக்கி போட்டு ராஜா பிள்ளைங்க நல்லா படிக்கட்டும். படிப்புக்கு தேவையான எல்லா ப பண வசதியும் அவங்களுக்கு உண்டாகட்டும். அப்படி கர்த்தர் செய்ய போகிற கிருபைக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறையா. இந்த நாட்களில் செல்போனில் பார்க்கும்போது தகப்பனே ஒவ்வொரு தலைவர்களையும் பற்றி தகப்பனை அவதூறு எப்படிலாமோ போடுறாங்கப்பா.
ஆனா தகப்பனுடைய கரத்துல ஒப்பு கொடுக்குறப்பா. எந்த தலைவர்களா இருந்தாலும் கர்த்தருக்கு பயந்து நடக்கட்டும் சுவாமி. பரிசுத்தமாய் தன்னை காத்துக்கொள்ளட்டையா. அடுத்த உயிர்கள் தகப்பனை தன் உயிரை போல நேசிக்கட்டையா, தன் பிள்ளைகளை போல நேசிக்கட்டையா. ஆண்டவரே பரிசுத்தத்தை கொடுங்கப்பா. எப்பேற்பட்ட அதிகாரிகளா இருந்தாலும் சரிதான், அரசியல்வாதிகளா இருந்தாலும் சரிதான், தலைவர்களா இருந்தாலும் சரிதான், தேவ கர்த்தரை ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறியா. கர்த்தருக்கு பயப்படுற பயம் ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். அப்படியே கர்த்தர் செய்யப்படுற கிருபைக்காக ஸ்தோத்திரப்பா. எல்லாத்துக்கும் தகப்பனை உமக்கு பயப்படுற பயத்தை நீ கொடுத்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனை, ஆமெனையா. நீங்க அப்படி செய்கிற கிருபைக்காக நன்றிப்பா. தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்துங்க. எல்லா தலைவர்களையும் ரட்சித்து தாங்கப்பா. உலகம் முழுவதும் ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டியா. உலகம் முழுவதுமே ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டியா. எல்லா தெருக்களையும் எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டியா. எல்லா தேசங்களையும் எல்லா நாடுகளையும் தகப்பனை ஏசப்பா ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டியா. ஒரு அக்னி இறக்கும் ஆண்டவரே, வல்லமை வெளிப்படுத்துமப்பா. ஆண்டவரே உமக்கு பயப்படுற பயத்தை நடுக்கத்தையும் ஜனங்களுக்கு கொடுப்பீராக நான் ஜெபிக்கிறையா. நீ பராக்கிரமசாலியா இறங்கி வாருமப்பா. ஆண்டவர் யுத்த வீரராக இறங்கி வந்து ஜனங்களை ரட்சிப்பீராக நான் ஜெபிக்கிறையா. கர்த்தர் கிரியை செய்யுங்க. உங்களுடைய பலத்தகத்துல ஒப்பு கொடுக்கிறேன். இப்படி நான் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். அப்ப அந்த ஜெபங்களை தந்த தேவனுக்கு கோடி சோத்திரப்பா. தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்துங்கப்பா. கர்த்தர் மகிமைப்படுங்க. எல்லா துதி கனங்களையும் கர்த்தருக்கு செலுத்துறேன். சரி நல்ல பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை சோத்திரி, முழு சாமத்தை சோத்திரேன். என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்திரி, கர்த்தரை சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.